என் தம்பி மதுரை முத்து யாருன்னு ஒரு நிகழ்ச்சியில ஒரு அரசியல் தலைவர் உட்கார்ந்து நெறியாளர் நீங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள் நான் மதுவை ஒழிப்பேன் நீங்கள் சிரிப்பீர்கள் நம்ப மாட்டீர்கள் என்றுதான் இந்த பாருங்கள் ஒழித்து வைத்திருக்கிறேன் என்று இடுப்பில் இருந்து ஒரு குவாட்டர் அண்ணா அது மாதிரி இவர்கள் அது தங்கை அழிதாவின் மரணத்திற்கு பிறகு பற்றி எரிந்த பெரு நெருப்பிலே பயந்து என்ன பண்ணுகிறார்கள் அந்த நெருப்பிலை இவர்களும் ஒளிவார்கள் ரகசியம் வைத்திருக்கிறோம் ரகசியம் வைத்திருக்கிறோம் வந்த பிறகு ஒழியலெதிராக ஒரு தீர்மானம் கச்சத்தீவு மீட்புக்கு எதிராக ஒரு தீர்மானம் உலகத்தில் நமக்கு இந்த கச்சத்தீவு பரிவோனது நீட்டை கொண்டு வந்ததுல கூட நான் எல்லாம் வேதனை பண்ணல இவங்க இன்னும் நம்மள பைத்தியக்கார பயமக்கள் வண்டி வாட்றான் இழிவானவர்கள் அறிவு தெளிவு அரசியல் புரிதலற்ற அடிமை கூட்டம் அறிவற்றவர்கள் இந்த எண்ணத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த நாடகத்தை என்னைக்கு வந்து கச்சத்தீவு மீட்பு என்னைக்கு வந்து நீட்டு தீர்வுக்கு எதிராக தீர்மானம் இப்ப அங்க பேசாம இருந்துட்டு இங்க வந்துட்டே வாக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானம் இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு இப்படித்தான் சட்டம் நிறைவேறிவிட்டது உச்ச நீதிமன்றம் எழுதுன்னு போயிட்டது ஒன்னும் பண்ண முடியல எல்லாமே இந்த மக்களின் வாக்கை குறிவைத்து நகர்கிறார்களே ஒழிய மக்களின் வாழ்க்கை அவர்கள் உயிர் அவர்கள் உணர்வு அவர்கள் உடமை உரிமை எதை பற்றியுமே கவலை கிடையாது இவர்களுக்கு நீயும் நானும் ஒரு ஓட்டு உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு நீங்களும் நாங்களும் உயிர் மதிப்புமிக்க ஒரு உயிர் உங்களுக்கும் பசி உறக்கம் கனவு கண்ணீர் உணர்வு உரிமை எல்லாம் இருக்கிறது என்பது எங்கள் நிலைப்பாடு அவர்கள் எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று என்பார்கள் நாங்கள் இந்த நிதி இருந்து எப்படியாவது இதை மாற்ற வேண்டும் என்று நினைப்போம் இவர்கள் மந்தைகளாக என் மக்களை வைத்து ஆள வேண்டும் என்று நினைப்பார்கள் உயர்ந்த சிந்தனை உள்ளவர்களாக என் மக்களை மாற்றி எல்லா இனங்களையும் போல என் மக்களும் வாழ வேண்டும் என்று உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நினைப்போம் எந்த ஒரு பிரச்சனையிலும் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் உங்கள் வயிற்றிலிருந்து வந்த நாங்கள் தான் உங்களுக்கு உளமாற அலுவம் இதை நீங்கள் புரிந்து கொள்ள என் அண்ணன் தடா ரஹிம் அவர்கள் சொன்னார்கள் சீமானின் பக்கம் நாம் தமிழரின் பக்கம் நீங்கள் நிற்க வேண்டும் என்று நீங்கள் நின்றதில்லை நிற்பீர்கள் என்று நான் எண்ணவில்லை மீனவர்களுக்காக சீமான் போராடுகிறான் மீனவர்கள் என்னோடு நிற்பார்கள் என்பதற்கல்ல பஞ்சமர் நிலத்தை மீட்க நாம் தமிழர் பிள்ளைகள் போராடுகிறார்கள் பஞ்சமர் நிலத்தை இழந்த மக்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்கு இல்லை உழவர் குடிகள் ஒவ்வொருவரும் பிரச்சனைக்கு ஓடி நிற்கிறார்கள் அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக இல்லை என் நெருமை இஸ்லாமிய சொந்த எந்த இன்னல் வந்தாலும் முதலில் போய் நாங்கள் நின்று போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள் என்பதற்காக அல்ல நாங்கள் உங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்கு காரணம் இந்த மண்ணில் தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனின் பிறவி கடமை வரலாற்று பணி கால கட்டளை அதை நாங்கள் செய்யறோம் நீ என் கூட நின்னா நில்லு நிக்கலைன்னா இது என் கடமை நான் செய்யறேன் திராவிடர்களைப் போல மாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்னைய பெற்ற தாய் தந்தையரை என் உடன் பிறந்தார்களை ஏமாற்ற வேண்டும் அவசியம் எனக்கு என்ன அப்படி என்ன எங்களுக்கு ஒரு அரசியல் அப்படி எங்களுக்கு ஒரு வெற்றி அப்படி என்ன பதவி அது அவசியம் இந்த பேராபத்து இருக்கிற அந்த திருத்தங்களை குறைந்தபட்சம் அதையாவது நீங்கள் திரும்ப பெற வேண்டும் ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள் அவர்களுக்கு இஸ்லாமிய மக்களின் வாழ்க்கையும் முக்கியமில்லை வாக்கு முக்கியமில்லை உரிமையும் முக்கியமில்லை உயிரும் முக்கியமில்லை திராவிடர்களுக்கு இஸ்லாமிய கிறித்தவ மக்கள் தான் ஓட்டுத்தான் முக்கியம் அவர்களுடைய உணர்வோ உரிமையோ உயிரோ வாழ்வாதாரமோ எதுவும் கிடையாது நிற்க மாட்டார்கள் அஞ்சுவார்கள் பறையர் பக்கம் நின்றால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் என்றால் படையாட்சி ஓட்டு பறிவெயிருமோ படையாட்சிக்காக பேசினால் பரையர் ஓட்டு பறிவெயிருமோ இதைத்தான் கவனிப்பார்கள் நிற்பவர்கள் ஓட்டை குறிவிப்பார்கள் நாட்டுக்காக நிற்பவன் தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் நியாயத்தின் பக்கம் நிற்பன் இந்த சட்ட திருத்தத்தில் மற்ற சமயத்துவரை உள்நுழைப்பது என்பது அது பேராபத்தான போக்கு அதை ஏற்காமல் ஏற்கிறோம் எதிர்க்காமல் ஏற்க வேண்டுமென்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து அதை வெளியிடணும் அந்த கோயில்கள் சொத்துகள் அப்படியே யாராலும் ஆக்கிரமிக்கப்படாமல் அத்துமீறி பறிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறதா என்ற உண்மையை வெளியிடணும் எனவே அதை நிர்வகிக்க இப்ப தமிழ்நாடு குறிப்பா இந்திய நிலமங்கும் இருக்கிற கோயில்கள்ல எவ்வளவு வருமானம் ஆண்டுக்கு அந்த கோயில்ல வர்ற சொத்துக்கள் கோயில் இருக்கிற வருமானங்கள்லாம் எந்த வழியிலும் எப்படி செலவிடப்படுது அந்த கணக்குகள் தெளிவா வரணும் அந்த கணக்கை அந்த சமயம் சார்ந்தவனே பார்த்துக்கிட்டு இருக்கிறது அது சரியா வராது இப்ப லட்ட நீந்தான் லட்டா வராதா இந்த கோழிக்குண்டாயிருமா என்ன ஆயிரும் லட்டு அதை யார் உருட்டினாலும் உருட்டும்டா என்ன அது ஒண்ணும் கிடையாது ஊருட்டு அப்ப திருப்பதி சேவஸ்தானத்தில் ரெண்டு போடு ரெண்டு கிறித்தவன போடு நாங்க எடுத்து இந்த மாதிரி போறோம் தூக்கி ஜெயில போடு தருமத்தின் வழி நில்லுங்கள் ஒரு சமயத்தை ஏற்றுக்கொண்டார்கள் குடிமக்களை நசுக்குவது நயவஞ்சகமாக ஒதுக்குவது அச்சுறுத்துவதெல்லாம் நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் ஏற்புடையதல்ல நாளை அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினம் அவர் அறிவுறுத்தியதுதான் தான் வாழ்கிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே என்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறி போவதை யாராலும் தடுக்க முடியாது என்கிறார் சமயங்களும் வழிபாடுகளும் மாறிக்கொள்ளக்கூடியது சிலர் சிவனை வழிபடுவார் சிலர் முருகனை வழிபடுவார் சிலர் கண்ணனை வழிபடுவார் சிலர் விநாயகரை பிள்ளையாரை வழிபடுவார் ஒவ்வொருவருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கு என்னுடைய குலதெய்வத்தை நீங்க எல்லோரும் கும்பிட வேண்டும் என்று நான் ஏற்ற முடியாது என்னுடைய குலதெய்வம் அண்ணன் கதிர் ராஜேந்திரன் அவருக்கு வேற குலதெய்வம் ஆனால் என் அண்ணன் உடன் பிறந்த என் தங்கை என் தங்கைக்கு என்னுடைய குலதெய்வம் தான் குலதெய்வம் அது குல வழியே பிரிக்கப்படுது அது ஏன் குலதெய்வத்தை தான் நீங்க எல்லாரும் ஆகணும் அப்படிலாம் குச்சி வச்சு அடிச்சுட்டு இருக்க முடியாது வழிபாடு என்பது மொழி என்பது உடை என்பது உணவு என்பது வாழ்விடம் தீர்மானிக்கக்கூடிய ஒன்று அது போய் சொல்லக்கூடாது கொடைக்கானல் போய் அப்படியே வேட்டை சட்டை கட்டிட்டு சுத்திக்கிட்டு இருக்காது எதுக்கு மேல சொட்டு எல்லாம் போட்டு அங்க அவ வாழ்விடம் தான் இதெல்லாம் தீர்மானிக்குது அதை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இயங்குகிறார்கள் இந்திய நாட்டினுடைய மக்கள் நம்ம கேட்கிறோம் இந்துக்கள் நிறைந்து வாழ்கிற நாடு என்றால் இந்த நாட்டில் இந்து மக்களினுடைய வழிபாட்டு தளம் அரபு நாடுகளிலே கட்டப்படுகிறது அதற்கு அவர்கள் இடம் கொடுக்கிறார்கள் அனுமதி கொடுக்கிறார்கள் கட்டிய பிறகு நம் நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து உரையாற்றுகிறார்கள் அதை அனுமதிக்கிறார்கள் ஆனால் நாம் அந்த மாண்புமிக்க ஜனநாயகத்தை வைத்திருக்கிறோமா என்பதை யோசிச்சு பார்க்கணும் அதனால இத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாநிலங்களவை உறுப்பினர்களை வைத்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஒரு இஸ்லாமிய மக்களை கூட ஒரு உறுப்பினர் கூட இல்லாததால் பிரச்சனை இங்கே இருக்குது சின்ன புழுவை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி திமுக என்ன செய்யும் இருபத்தி ரெண்டு இடம் நாற்பது இடம்னு வச்சுக்கோங்க அதுவே போட்டிடுவோம் ஒரு இஸ்லாமியர் கூட கொடுக்காது தன்னோட கூட்டணி வச்சிருக்கிற ஐயா காதர் மைதன் அந்த இந்திய யூனியன் முஸ்லீம்களுக்கு ஒரே ஒரு இடம் கொடுத்துரும் அது நவாஸ்கனிக்கு தான் கொடுக்கும் அந்த ஒரு புழுவை போட்டு மொத்தம் பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி கொடுத்த ஓட்டையும் அறுவடை செஞ்சுட்டு போயிடும் இதுதான் திமுக ஒரு பத்திரிகையாளர் கூட ஒரு கேள்வியாக எழுப்பினார் ஒரு தம்பி மேற்குவங்கத்தில் மம்தா பானர்ஜி அம்மர்கள் அவர்கள் இந்த வக்பு வாரிய சட்டத்தை இந்த வக்பு திருத்த சட்டத்தை என் மாநிலத்தில் செயல்படுத்த மாட்டேன் செயல்படுத்த விட மாட்டேன் என்று சொல்கிறார் என்று அவங்கத்தாளப்பன் எப்படி எப்படி இருந்தாலும் சோறுல உப்பு போட்டு எல்லாம் சாப்பிட்டு கிப்டே இருக்கலாம் அதாவது அவள் அந்த மண்ணின் மகள் அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நிற்கிறாள் எட்டு பேரோ ஒரு கட்சி ஆரம்பித்தவ ஏறினதுலேருந்து இதுவரை இறக்க முடியல பிஜேபியும் போராடி பார்க்குது காங்கிரஸும் போராடி பார்க்குது கம்யூனிஸ்டும் போராடி பார்க்குற ஒற்றை பெண் மகளை கீழே இறக்க முடியலன்னா அவள் அந்த மண்ணை காதலிக்கிறாள் மக்கள் அவளை காதலிக்கிறார்கள் இந்த இடத்துல ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மகன் இல்லாமல் பிரபாகரன் மகன் இருந்தால் வாக்பு எத வாரியமா வாரியா அங்கிட்டு போறியா அப்படின்னு போறியா போய் சொல்றதுக்கு துணிவு இல்லை இப்பவும் இந்த நாடகம்லாம் எதுக்கு தெரியும்ல இந்த தீர்மானம் பக்பு சட்டத்துக்கு எதிராக தேர்தல் வருது ஓட்டு நம்ம மேல வெறுப்புல சீமானுக்கு போட்டுருவானோ வேற மோடி வந்துடக்கூடாது பிரச்சனை இல்லை பிஜேபி வந்துடும் பிரச்சனை இல்ல அவர்களுக்கு சீமான் வளர்ந்துருவானோ அதுதான் பிரச்சனை பிரச்சனையா ஒருவேளை சீமானுக்கு போட்டாங்கன்னா என்ன பண்றது அதனால போடுற நாடகம் தான் இது ஒவ்வொரு நாடு என்னது நீங்க சொல்லுங்க இஸ்லாமிய விடுதலை ஆண்டுகள் ஆயிடுச்சு ஒரு தலைமுறைக்கு உள்ள இருக்காங்க ஒவ்வொரு தேர்தலையும் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எங்களுக்கு வாக்குத்தார்கள் அதே தான் ஐயா ஸ்டாலின் இருபத்தி ஒன்னு தேர்தலில் கேட்டாங்க ஆனால் இந்த சிறை கைதிகளாக இவர்களை ஆக்கியவர் இஸ்லாமிய தீவிரவாதிகளாக ஆக்கிய பெருந்தகை ஐயா முதன்முதலாக தமிழக சட்டசபையிலே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற சொல்லை உதித்த பெருமகன் ஐயா தான் அதன் பிறகு இன்று வரை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுபான்மை மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று திமுக சொல்கிறது அதில் நூறு விழுக்காடு உண்மை இருக்கிறது வைத்து பத்திரமாக பாதுகாக்கிறது அந்த பாதுகாப்பை சொல்லுது விடுதலை செய்யாது மூன்று சிறை சிறைவாசிகள் இஸ்லாமிய சிறைவாசிகள் உடல் நலிவுற்று நோய்வாய்ப்பற்றது முன்விடுப்பு தாருங்கள் எங்களுக்கு முன் தாருங்கள் என்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது உங்களால் நம்ப முடிகிறதா உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை தமிழ்நாடு அரசு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான அரண் அரசு காவலர்கள் என்று சொல்கிற ஐ ஸ்டாலின் அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்து இவர்கள் எந்த மனநிலையில் சிறைக்குள் சென்றார்களோ முப்பது ஆண்டுக்கு முன்னாடி அதே மனநிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள் இவர்களை வெளியே விட்டால் நாட்டில் இருக்கிற இந்து மத தலைவர்களின் உயிருக்கு பேராபத்து அதனால் இவர்களை விடக்கூடாது என்று பதில் மணி தாக்கல் செய்து சண்டை இருக்க ஆனால் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் இங்க இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரியுமா தெரியும் ஆனால் இதை பேச மாட்டார்கள் இஸ்லாமிய மக்களுக்காக தன் வாழ்க்கை திருமணம் செய்து கொள்ளாது ஒரு புரட்சியாளனாக வாழ்ந்து மறைந்த பழனிமா அவையே மறந்து விட்ட சமூகம் இது தென்னியடி இனி அவனைப் போல ஒரு தலைவன் இனி பிறப்பதும் பிறக்கப் போகிறமில்லை நீ பிறந்தாலும் வரப்போறதுமில்லை அப்படி போர்க்குணம் மிக்க ஆர்ந்த ஒரு மகன் வாய்ப்பில்லை கண்ணிக்க காகிதம் இல்லத்தின்ற வார்த்தையில் மட்டும் சொல்லி சொல்லி அவரையும் மறந்து போன சமூகம் இது இது தன்னலவாதிகள் பிழைப்புவாதிகள் என் கையில் பின்னாடி நிற்கிற மக்களாக என் மக்கள் மாறிவிட்டார்கள் இப்ப என்ன செய்யின்ற அவர்கள் கோட்டு போட்டால் பிஜேபி வந்துடும் அவர்கள் கோட்டு போட்டால் பிஜேபி வந்துடும் அது வல்லடா பேச்சு நீ வந்து என்ன பண்ண அதான் பேச்சு சாதி வாரி கணக்கெடுப்பா மத்திய அரசு எடுக்கணும் இப்போது கர்நாடக அரசு கர்நாடக ஆளுகிற காங்கிரஸ் அரசு சாதி கணக்கெடுப்பு எடுப்பேங்க தெலுங்கானாவில் இவங்களோடு கூட்டணி காங்கிரஸ் கணக்கெடுப்பு எடுத்து அறிவிக்குது இவர்கள் எடுக்க மாட்டார்கள் மத்திய அரசை சாட்டி விடுவார்கள் ஆனால் இவர்களுக்கு யார் மாநில உரிமைக்காக பேசியவர்கள் மாநில தன்னாட்சி பற்றி பேசியவர்கள் நாங்கள் நாள் மாநில உரிமையின் காரணம் இப்போது இஸ்லாமிய சிறை விடு ஆளுநர் மறுக்கிறார் அவர் மறுப்பே அவர் உறுப்பினர் ஒரு பாரதிய ஜனதாவின் சித்தாந்தத்தை ஏற்றவர் பாரதிய ஜனதா கட்சியின் நியமன உறுப்பினர் ஆளுநர் இஸ்லாமிய சிறை கேதிகள் விடுதலைக்கு நீட்டு தேர்வை ஒழிப்பேன் என்பது நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான எங்கள் கூட்டணி வந்திருந்தால் ஒழித்திருப்போம் என்பது ஆளுநர் கையெழுத்திட்டால் உங்களை செய்கிறேன் அப்படிதானே நீ சொல்லியிருக்கணும் விடுதலை செய்ய எனக்கு வாக்குத்தார்கள் வாக்கு தந்தவர்கள் வாய் முடிந்த இதுல இருக்கல பேராபத்தான வரைவுகளை நாம் குறிப்பிட்டு பேசணும் ஊடகவியலாளர்கள் நேர்காணல் கொடுக்கும்போதும் நான் அதை குறிப்பிட்டு சொன்னேன் திருத்தம் கொண்டு வந்தீர்கள் அந்த திருத்தையும் கொண்டு வாருங்கள் அப்படி வாரிய நிர்வாகத்துக்குள் ரெண்டு இந்து சமயத்தர் உள்ளே இருக்கலாம் இந்து வழிபாட்டு தலங்களின் சொத்துக்கள் நிர்வாகத்தில் இஸ்லாமியர் ரெண்டு பேர் கிறிஸ்தவர் ரெண்டு பேரே அங்கே நியமியுங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுகிறோம் இந்த கோரிக்கையை கைவிடுகிறோம் அது பிரச்சனை இருக்காது நானூத்தி மூணு இடம் உத்தரப்பிரதேசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நானூற்றி மூணு இடம் ஒரு இடம் இஸ்லாமியனுக்கு கொடுக்கல நீ என் நன்மைக்கு பேசுவாயின்னு நான் நம்பணும்னா எப்படி சொல்லுங்க அந்த கதை தான் இந்த ரெண்டு அணிலு அடிச்சுக்கிறது சண்டை அது நாலு அணில் அடிச்சுக்கிறது அதில் ஒரு அணில் சொல்லுது நான் ரொம்ப அறிவா இவன் முட்டா பைய இவனுக்கு ஒன்றும் தெரியல சொன்னா கேட்க மாட்டேன் ஒரு அணியில் சொல்லுது இவன் மூணு பேரும் அறிவிட்டவன் நான் தான் புதுசாலி அப்படின்னு அது சொல்லுது இன்னொரு அணியில் சொல்லுது இவன் ரெண்டு ஒரு தற்கொலை பைய ஒன்று தெரியல நான் தான் அதில் ரொம்ப பெரிய புதுசாலி நான் தான் உயர்ந்தேன் சொல்லுது இப்படியே ஒன்று ஒன்று அடிச்சுக்கிறது நாட்டில் ஒரு குரங்கு நாட்டாமல் இருக்குதுல அவர்கிட்ட இவர் போகிறாங்க நாலு பேரும் பஞ்சாயத்துக்கு போகிறாங்க ஐயா நீங்கள் தான் எங்கள் பிரச்சனை தீர்த்து வைக்கணும் அவர் கால் மேலே கால் ஓட்டுக்கிட்டாப்புல ஏன்னா பஞ்சாயத்து வந்துருச்சுல ஆ என்ன ஐயா நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் ஐயா இவன் ஒன்றும் ஒன்றும் தெரியாத பைத்துக்குறாங்களா ஏன் அறிவு இல்லாத ஒன்றாருக்கா அப்படி ஒவ்வொருத்தனும் பஞ்சாயத்து சொல்லும் போது சரி நீங்கள் அறிவாளிகளா இல்லையா நீங்கள் உங்களில் யார் பெரியாள் இதெல்லாம் நான் க சொல்கிறேங்க ஒரு வாரம் நான் சொல்கிறத செய்யுங்க போய் எனக்கு பசிக்குது சாப்பிடாதான் எடுத்துக்கோங்க அதை கொடுக்கணுன்னு ஓடி போய் பழங்களை பறித்து கொண்டாந்து அதை கொண்டாந்து கொண்டாந்து வச்சுட்டு அப்படியே நிற்கிது ஏசமா சாப்பிட்டு தீங்கிட்டாப்ல மறுபடியும் ஐயா என்ன இரு என்ன ஒரு வாரம் இருக்குது போயிட்டு வா ஒவ்வொன்றும் சாப்பிட கூட கால் வலிக்குது கொஞ்சம் அமுக்கி விடு தலையை கொஞ்சம் ஜொரிஞ்சு விடு எல்லா வேலையும் இந்த அணியில் செஞ்சுக்கிட்டே இருக்குது இந்த குரங்கு படுத்துக்கிட்டு நான் எல்லாம் ஒரு வாரம் சாப்பிடுது சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு வாரம் முடியுது ஐயா தூச்சொல்ல போகிறாருன்னா ஏசமாக வர்றாரு அப்படி வந்து அப்படி உட்காந்துருக்காப்புல இது ரெண்டு இந்த நாள் நம்ம உட்காந்துருக்கோம்ல அதே மாதிரி உட்காந்துருக்க அவர் அவர் சொல்றாரு என்ன சமான் நீங்க நாலு பேருமே நான் தான் பெரிய பெரியாள் உங்க நாலு பேரையும் விட எப்படி சொல்றீங்க ஒரு வேலையும் உங்க நாலு பேரையும் உழைக்க வச்சு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாடா நான் நன்றா பெரியாள் இப்படித்தான் நம்ம எல்லாம் தீரா தமிழம்பூரா இந்த பஞ்சாயத்து பண்ற குரங்கு இருக்கு குரங்கு நல்லா உட்காந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டே இனிமேலாவது ஏதாவது விழிப்புணர்வு பெற்று எழுறதுக்கு பாருங்க புரியுதா இந்த சட்டத்தை எல்லாம் பெருவாக திருத்துவாங்க நம்பிக்கை அதிகாரம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அதை செயல்படாது அவ்வளவுதான் நம்ம செய்ய முடியும் அம்மா மம்தா சொன்னதை நம்ம சொல்ல முடியுமா முடியாத முடியும் அதுக்கு என்ன செய்யணும் கடுமையா உழைக்கணும் வெல்லணும் தமிழ் தேசிய அரசை மலர செய்யணும் அவ்வளவுதான் அதுக்காக வப்பு வாரியத்தில் ஏமாற்றுது இஸ்லாமிய தேர்தல் வாய்ப்பில் ஏமாற்றுது அவ்வளவு பெரிய இடங்களை வைத்திருந்தது அறுபது எழுபது இடங்களுக்கு மேலே வைத்திருந்தார் தாத்தா காகிதம் இல்லத்தவர்கள் இன்னைக்கு ஒரு இடம் அதுவும் தனிச்சு நிக்க முடியாது உதயசூரியன்லயே நிற்கணும் அந்த நிலைக்கு தேய்த்து தேய்த்து குரலற்ற அரசியல் வலிமையற்ற அடிமை மக்களாக மாற்றி நிறுத்தியது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொண்டு இந்த அரசியலை அணுகணும் என் தம்பி சொன்ன தமிழ்நாடு ஒரு இமாம் நான் அவனும் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன் தம்பி நம்ம உண்மையிலே அல்லா ஒருவருக்கு தான் பயப்படணுமா இல்ல இந்த திமுகவுக்கும் துவா தொழுகும் போது அநீதி தொடரணும் இந்த அக்கிரமம் தொடரணும் எங்க அடிமை நிலை தொடரணும் அப்படியா வேண்டாம் கொடுமை சட்டம் இயற்றிட்டார்கள் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஆனால் இந்த அதிகாரம் நமக்கு கைவரப்பெற்றால் நாம் சொல்ற இந்த ஆபத்தான சட்ட திருத்தங்கள் செயல்படுத்தப்பட மாட்டாது நம் மக்களின் சொத்துக்களை பாதுகாக்கிற வலிமை நமக்கு வரும் அதிலே உறுதியாக நின்று போராடி நம் அதிகாரத்தை வென்றுதான் நம் உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டோம் அதை புரிந்து கொண்டு என்னருமை சொந்தங்கள் ஒழுத்துகிற இந்த வெயிலிலும் உணர்வோடு கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறீர்கள் நாடெங்கிலும் நம் அன்பு பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் நீண்ட நேரம் எடுத்து விளக்க தேவையில்லை எல்லோருமே படித்து உணர்ந்த பிள்ளைகள் வக்பு என்றால் என்ன இந்த சட்ட திருத்தத்தில் இருக்க பேராபத்து என்ன என்பது உங்களுக்கு தெரியும் இது மாலை நேரம் என்றால் கூடுதலாக நேரம் எடுத்து விளக்கி பேசலாம் இதுதான் செய்தி இதுதான் அந்த சட்டத்தில் இருக்கிறது பேராபத்து நீ வை பத்து வருஷத்துக்கு அப்புறம் பத்து ஆண்டுக்கு அப்புறம் வக்பு என்ற சொல்லும் இருக்காது வாரியம் இருந்த தடமும் இருக்காது மகாராஷ்டிரால எப்படி சிவசேனாங்கிற ஒரு கட்சி இல்லையோ அப்படி இங்க பல கட்சிகள் இல்லாம போகும் நமக்கு தெரியுதுல என்ன நடக்கும்னா அதுக்கு நம்ம எச்சரிக்கையா இருந்து செஞ்சு பொழச்சுக்கணும் மழை வரும்னா பிடிச்சிட்டு போறீங்கள மழை வரும்னா கொடை இப்போ எடுத்துக்கிட்டு போகிற அது மாதிரி ஆபத்து வரும்போது உன்னிட்ட ஒரு கொடை இருக்கு அதான் அரசியல் அதை பிடிச்சுக்கிட்டு சரி பண்ணும் போராட்டத்தில் பங்கேற்ற எல்லோரும் குறிப்பாக நம்முடைய அண்ணன் தடார் ரகிம் அவர்களுக்கு நம்மளுடைய அன்பும் நன்றியும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பேரன்பும் வணக்கமும் புரட்சி எப்போதும் வெல்லும் நம் போராட்டம் நாளை அதை சொல்லும் நம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவும் இலக்கு வென்றாவும் தமிழ்தாய் வாழ்க தலைவர் புரபாகரன் வாழ்க